ஒரு நியூமராலஜிஸ்ட் சொன்னாரு, எந்த பேருமே என்ஓ நோ அதோட முடியக்கூடாதுன்னு. அவருக்கு எதுவும் தெரியாதுங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பேச்சுங்கிறதை இந்த வார்த்தையே காட்டி கொடுத்துருச்சு. இப்போ சிங்கர் மனோ, அதுல ஒரு கமெண்ட்லயே ஒருத்தர் கேட்டுட்டார், சிங்கர் மனோ ஆனா அவர் சக்சஸ்ஃபுல்லா இல்லையா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே நியூமராலஜி இல்ல பேர் எப்படி வைக்கணுங்கிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்கு. அது யாருமே ஃபாலோ பண்றது இல்லை, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. தெரியாத விஷயங்கள் இந்த காலத்துல யாருமே மறைக்கிறது இல்லை. தான் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட், தான் வந்து எல்லா விஷயமும் தெரியும்னு காமிச்சிக்கிறதுக்காகவே எல்லாரும் யூடியூப் பேச வந்துடுறாங்க. பட் ஃபர்ஸ்ட் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, பித்தகோரியனா சால்டியனா? பித்தகோரியன் என்னைக்குமே ஒர்க் ஆகும். ஏன்னா சண்டே மண்டே டியூஸ்டேங்கிற வரையில தான் சண்டேனா ஒண்ணு, மண்டேனா ரெண்டு. அதே பித்தகோரியன் மெத்தட்ல தான் நீங்க பேர் வச்சா கரெக்டா இருக்கும். சால்டியன் மெத்தட்ல கால்குலேட் பண்ணும்போது கன்ஃபியூஷன் தான் வரும். ஏன்னா மார்ஸுங்கும் போது வேற நம்பர், ஒன் வந்து வேற ஆரம்பிக்கும். எல்லா கன்ஃபியூஷனும் சால்டியன்ல வரும். அப்புறம் நெக்ஸ்ட் எப்படி பேர் வைப்பது? உங்க ஜாதகத்தை பார்த்து தான் பேரை வைக்க வேண்டும். இப்ப ஜாதகத்துல ராகுவோட நிறைய கிரகங்கள் இருக்கு, இல்ல ராகு சந்திரன் இருக்கு. நீங்க சந்திரனோட பேர் வச்சா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நான் இத பிராக்டிக்கலா பார்த்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்களோட பேர் வந்து சந்திரனோட பேர், அவங்க ஜாதகத்துல ராகு சந்திரன் இருக்கு. அந்த பர்சன் படாத கஷ்டம் இல்லை, எல்லா விதத்திலையும் கஷ்டம். அவங்க வாயை திறந்து பேசும்போதே நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, ஓ அந்த அம்மா அவ்வளவு வேதனையில இருக்காங்க அப்படின்னு. இதேதான் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ராகு குரு இருக்கும், குரு பேர் முன்னா வச்சு முன்னாடி ஆரம்பிப்பாங்க. குரு, சாய், ராகவேந்திரா அந்த மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த பேர் அலைன்மெண்ட் எடுத்துட்டு வர வர அவங்க லைஃப் வந்து கண்டிப்பாக மாறும். ஃபர்ஸ்ட் வந்து ராகுவோட கிரகங்கள் இருக்கிறதா, நெக்ஸ்ட் அந்த ஜாதகத்துல வந்து எந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கு, எந்த கிரகம் வீக்கா இருக்கு, இத கண்டிப்பா நீங்க பார்க்க வேண்டி இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சனிலேருந்தோ குருலேருந்தோ லக்னத்துல இருந்தோ சுக்கிரன் எட்டாம் வீட்டுல இருக்கு. அப்ப மகாலட்சுமி பேரோ இல்ல புதன் வந்து ஆறாம் வீட்டுல இருக்கு, மகாவிஷ்ணு பேரோ பயங்கர ப்ராப்ளமா இருக்கும். நானே இதை வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவங்க சனில இருந்து புதன் ஆறாம் வீட்டுல இருக்கும், அவங்களுக்கு மேஜரா லைஃப்ல ஒர்க்ல ப்ராப்ளம் பண்றவங்களே பெருமாள் பேரா இருக்கிறவங்க தான் வந்து ப்ராப்ளம் பண்ணுவாங்க. நம்ம ஊர் நம்ம ரிஷிகள் சூப்பரா வச்சுட்டாங்க. ஒரு நம்பர், ஒரு கிரகம், அதுக்குரிய தேவதா, அதற்குரிய பெயர், இததான் வந்து எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிட்டாங்க. சோ அந்த கிரகத்துல வந்து ரொம்ப வீக்கா இருக்கு, அந்த கிரகத்தோட பேர் வச்சீங்கன்னா பயங்கர ப்ராப்ளமா இருக்கும்.
இப்ப சூரியனோட பேர் வைக்கணும் அப்படின்னா சூரியன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அவங்களுடைய குணாதிசயங்களும் வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய பிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ், அவங்களோட பர்சனாலிட்டியும் வேற மாதிரி இருக்கும். அப்ப அந்த சூரியன் பெயர் வைக்கும் போது கரெக்டா இருக்கும். சோ தயவு செய்து என்ஓன்னு முடியணும் அப்படியெல்லாம் நீங்க பார்த்து வச்சீங்கன்னா, எங்க குருநாதர் சொல்வாரு, lot of analysis can lead to paralysis. அதுதான் வாழ்க்கையில எது கரெக்டோ அது ரொம்ப சிம்பிளா இருக்கும். What is easy is right, right is easy. So ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்துல எந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நீங்க பார்க்கணும். அதை வச்சு அந்த அந்த கிரகத்தோட பேரோ இல்ல அந்த கிரகத்தோட நம்பர்ஸ். இப்ப வந்து சனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா சனியோட பேரை நம்ம வைக்க முடியாது. அப்ப அதோடைய நம்பர் எடுத்து கூட்டுத்தொகையோ இல்ல ஸ்ட்ரைட்டோ அந்த நம்பர் வந்து வச்சீங்கன்னா லைஃப் கண்டிப்பா மாறும். இது ஒரு பக்கம். சில பேருக்கு இஷ்ட தெய்வத்தம்னு ரொம்ப இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை பேரை வந்து நீங்க வச்சுட்டு திருப்பி அங்கேயும் நியூமராலஜி அனாலிசிஸ் பண்ணோம். நான் வந்து எனக்கு வந்து குரு குரு நான் குரு வழிபாடு நிறைய வச்சிருக்கேன், ஆனா ராகு குரு இருந்துட்டு வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய கஷ்டப்படுவீங்க. இது வந்து இதெல்லாம் ப்ராக்டிக்கலா நீங்க பார்க்கலாம். அது கரெக்டா ஸ்கில்டு பர்சனால தான் நியூமராலஜியும் ப்ராக்டிக்கல் லைஃபையும் மர்ஜ் பண்ண முடியும். அது வரைக்கும் அஸ்ட்ராலஜி அண்ட் நியூமராலஜி வந்து ஒரு டெக்னிக்காக தான் இருக்கும். கண்டிப்பா உங்களால வந்து அதை ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி கரெக்டா பார்க்க முடியாது. அதனால நியூமராலஜில ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். எந்த கிரகம் ஸ்ட்ராங், அந்த கிரகத்தோட தேவதாவோட பேரோ, அப்படி இல்லைன்னா கூட்டுத்தொகை. கண்டிப்பா எந்த பேரா இருந்தாலும் you have to analyse and find out the number at the end. இப்ப வந்து என்ன அவங்களுக்கு வந்து புதன் ஸ்ட்ராங்கா இருக்கு, பெருமாள் பேர் வைக்க போறீங்கன்னா திருப்பி you will have to check. அந்த கூட்டுத்தொகை வந்தால்தான் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ஜாதகத்துல லக்னாதிபதி அஃப்ளிக்டட், லக்னம் ப்ராப்ளம்னா நிறைய வாட்டி பேர் மாற்றம் நடக்கும். அதே மாதிரி வீட்டுல ஒரு பேரு, ஸ்கூல்ல ஒரு பேரு, சர்டிபிகேட்ல ஒரு பேரெல்லாம் லக்னாதிபதி வீக்கா இருந்தா கண்டிப்பா ரெண்டு மூணு பேர் இருக்கும். பேர் மாற்றம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். பேர் மாறினாதான் அவங்க லைஃபும் மாறுற மாதிரி இருக்கும். தயவு செய்து எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இல்ல யூடியூப்ல யார் யார் நியூமராலஜி பத்தி பேசுறாங்களோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு என் பேரை மாத்துங்க, அதனால என் டெஸ்டினி மாறிடும். இல்ல இல்ல, numerology is like side support, அது மெயின் சப்போர்ட் ஆகாது. ஸோ நியூமராலஜி கரெக்டா வச்சு உங்க லைஃபை பீஸ்ஃபுல்லா நடத்திட்டு போனோம்னா கரெக்டா நீங்க அந்த அனலைஸ் பண்ணி நம்பர்ஸை எடுத்தாதான் நியூமராலஜி எஃபெக்டிவா இருக்கும். அப்படி இல்லைன்னா நியூமராலஜி நேம்னால நிறைய பிரச்சனைகள் தான் வரும். நிறைய பேருக்கு இந்த நுணுக்கமான விஷயங்கள் தெரியாது. ஜாதகம் வச்சுதான் நியூமராலஜி பார்க்க வேண்டியிருக்கும். Thank you.